திரு விஜய் அவர்கள் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத உச்ச நடிகர், அதை யாருமே மறுப்பதற்கு இல்லை. அவர் அரசியல் கட்சி தொடங்குகிறேன் என்று அறிவித்த போதும், அரசியல் கட்சியின் பெயரை அறிவித்த போதும் ஒரு பெரும் எதிர்பார்ப்பு பெரும்பாலான மக்களிடத்தில் இருந்தது. ஆனால் அவர் கட்சி தொடங்கி கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக அவரின் செயல்பாடுகள் விரல் விட்டு எண்ணப்படும் நிலையில்தான் இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் திரு விஜய் அவர்கள் பெரியார் என்கிற திரு ராமசாமி நாயக்கர் அவர்களை கொள்கை வழிகாட்டி என்றும் கூறி வருகிறார். திரு விஜய் அவர்கள் சாதி ஒழிப்பு என்ற கொள்கையில் திரு ராமசாமி நாயக்கர் அவர்களை ஏற்றுக்கொண்டதாக கூறினார். ஆனால் திரு ராமசாமி நாயக்கர் அவர்களே தன்னுடைய குடி அரசு இதழில் தனது பெயரை ஈ வே ராமசாமி நாயக்கர் என்றே குறிப்பிட்டு உள்ளார். நேற்று நடந்த தமிழக வெற்றி கழக செயற்குழு கூட்டத்தில் பேசிய திரு விஜய் அவர்கள் முருகன் மாநாட்டில் பாஜகவினர் திரு ராமசாமி நாயக்கர் அவர்களை இழிவுபடுத்திவிட்டதாக கூறி தனது கண்டனத்தை பதிவு செய்தார். இழிவுபடுத்துவது என்றால் இல்லாத எதையாவது கூறுவது அல்லது பொய்யாக கூறுவது என்று எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் அங்கே ஒளி பரப்பிய காணொளியில் இல்லாத எதையும் திரையிடவில்லை. திரு ராமசாமி நாயக்கர் அவர்கள் கடவுள் மறுப்பு என்ற பெயரில் கடவுள் சிலைகளை உடைத்து உள்ளார். அதைதான் அவர்கள் ஒளிபரப்பு செய்தனர். திரு விஜய் அவர்கள் கடந்த கால வரலாறுகளை படித்துவிட்டு அரசியல் செய்வது அவருக்கு நன்மை பயக்கும் என்றே கூறலாம். வரும் தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தனது தலைமையில்தான் கூட்டணி என்று அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு உள்ளார். அவரது இந்த அறிவிப்பு என்பது ஆளும் திமுக அரசை மீண்டும் ஆட்சியில் அமர வைக்கும் திட்டம் உள்ளதோ என்றும் சிந்திக்க தூண்டுகிறது. காரணம், தற்போது இருக்கும் சூழலில் நான்கு முனை போட்டி என்பது ஆளும் திமுக அரசுக்கு சாதகமாகவே மாறும் என்பதை திரு விஜய் அவர்கள் உணர்ந்து இருப்பதாக தெரியவில்லை. அரசியலில் அவர் தவறாக வழி நடத்தப்படுகிறாரோ என்று எண்ண தோன்றுகிறது. அதேபோல திரு விஜய் அவர்கள் திரு ராமசாமி நாயக்கர் அவர்களை கொள்கை தலைவர்களில் ஒருவர் என கூறியதிலும் விஜய் அவர்களை தவறாக யாரோ வழி நடத்திவிட்டார் என்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர் நிலத்தில் தலைவர்களுக்கு பஞ்சம் இல்லை. பண்டிதர் அயோத்தி தாசர் தொடங்கி ரெட்டை மலை சீனிவாசன், ஐயா வைகுண்டர், திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், திரு காமராஜர், கப்பலோட்டிய தமிழன் திரு வ உ சிதம்பரம் பிள்ளை என்று மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தமிழர் இன தலைவர்கள் ஓராயிரம் இருக்க திரு ராமசாமி நாயக்கர் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவருக்காக அறிக்கை விடுவதை காணும்போது தமிழக வெற்றி கழகம் என்பதும் திமுக, அதிமுக, மதிமுக போன்று இன்னொரு திராவிட கட்சி என்றே எண்ணம் நமக்குள் எழுகிறது. அதோடு மக்களை பாதிக்கக்கூடிய விடயம் தினம் தினம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சில வாரங்கள் முன்பு கூட சென்னையில் அனகாபுத்தூர் என்ற இடத்தில் வீடுகளை இடிக்கும்போது அங்கு மக்களுக்கு ஆறுதல் கூறக்கூட விஜய் அவர்கள் செல்லவில்லை.
இப்படி தினம் தினம் மக்களை பாதிக்கக்கூடிய விடயம் நடக்கும்போது கண்டும் காணாமல் இருப்பது விஜய் அவர்களின் அரசியல் எதிர்காலம் என்பதையே கேள்விக்குறியாக்கும். இனியேனும் திரு விஜய் அவர்கள் சுயமாக சிந்தித்து முடிவுகள் எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம்.